ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சாந்தாம் சாரத பார்வணேந்து வதனாம் பத்மாசனே சம்ஸ்திதா பக்த்யா பாவன ராமகிருஷ்ண சரணாம்போஜாம் பஜந்தீம் சிவாம். சம்சாரானலதக்த பக்தஹிருதயே சஸ்வத்கிருபாவர்ஷிணீம் அம்பாம் நிஸ்துலகீர்த்தனீயச்சரிதாம் ஸ்ரீசாரதாம் பாவயே. க்ஷேமங்கரி என்று குழந்தைக்கு பெயரிட்டது அப்போதைக்கு அப்போதே அந்த கிராமத்தின் விஷயத்தில் மெய்யாயிற்று. அந்த வருட பொங்கலின் போது எதிர்பாராத பெரிய அளவில் அறுவடை கிடைத்திருந்தது. அதன் பின்பே ஜெயராம்பாட்டியின் செழிப்பு ஓங்கலாயிற்று. பச்சை நிறைந்த கிராமத்தில் பச்சை கிளியாக வளர்ந்தாள் குழந்தை. ஆம், அவள் மிழற்றும் மழலை கிளிக்குஞ்சின் குரலாகவே இருந்தது. ராமகிருஷ்ணர், விவேகானந்தர், சாரதை மூவருக்குமே சாரீர மாதுரியம் பொது அம்சமாக இருந்தது. ஓம் கர்ணபீயூஷ சுஸ்வராயை நமக என்பது அம்மாவின் அஷ்டோத்திர சதத்தில் ஒரு நாமம். காதுக்கு அமுதான இனிய குரல் படைத்தவள் என்று பொருள். ஆனால் கிளிக்குஞ்சின் பரபரப்பும் துருதுருப்பும் அவளிடம் இம்மியும் இல்லை. குழந்தை பருவத்துக்கு ஒவ்வாத விசித்திரமான அமைதியும் நிம்மதியும் அவளிடம் குடிக்கொண்டிருந்தன. வீட்டிலோ அமைதியும் நிம்மதியும் குலைகிற அளவுக்கு வறுமை வலுத்தது. கிராமத்தில் செழிப்பாயினும் வீட்டில் தரித்திரம் தாண்டவமாடிற்று. நிறைந்த உள்ளமும் குறைந்த செல்வமும் கொண்ட குடியாக இருந்தது அது. நெல் வருவாய் போதாமல் பருத்தியும் பயிரிட்டார் ராமச்சந்திரர். ஊராரின் மதிப்பை பெற்றிருந்த அந்த இல்லத்தலைவி ஷியாமா சுந்தரியே பருத்தி தோட்டத்துக்கு சென்று காய்கள் பறிக்கும் நிலை ஏற்பட்டது. குழந்தையை தூக்கி கொண்டு போவாள். நிழலில் மகவை படுக்க வைத்துவிட்டு காய் பறிக்க தொடங்குவாள். விழித்து கொண்ட சாரதா அம்மா என்ன செய்கிறாள் என்று கவனமாக பார்த்து கொண்டிருப்பாள். மூன்று வயசாகும் போதே அம்மாவுக்கு உதவுவதற்காக தானும் கிளம்பிவிட்டாள். சின்னஞ்சிறு சிவப்பு முன்னங்கால்கள் மேலும் சிவக்க எம்பி எம்பி பருத்தி காய்களை அவளும் சேகரிப்பாள். வீட்டுக்கு போனதும் ஷியாமா சுந்தரி பஞ்செடுத்து தக்லியில் நூல் நூற்று பூணூலாக்குவாள். பூணூலை நாலு வீட்டில் கொடுத்து தட்சிணை பெறும் அளவுக்கு ஏழ்மை மிகுந்திருந்தது. குழந்தையும் தக்லியை வைத்துக்கொண்டு நூற்பதற்கு முயலுவாள். இல்லாத சிரமமும் படுவாள். காலக்கிரமத்தில் பிஞ்சு பருவத்திலேயே பஞ்சு நூற்க தெரிந்து கொண்டு விட்டாள். தெய்வ சாரதியின் கையில் நூல் உண்டு. குழந்தை சாரதியின் கையிலும் நூல் இருந்தது. அது அறிவின் அடையாளம். இது உழைப்பின் அடையாளம். இந்த உழைப்பிலிருந்து பிறக்கிற பூணூல் பக்திக்கு அடையாளம். சாரதாமணியின் வாழ்க்கை தத்துவம் இதில் அடங்கிவிட்டது.
பயனெண்ணாமல் உழைக்கச் சொன்னாள், பக்தி செய்து பிழைக்கச் சொன்னாள் என்பதுதான் அந்த தத்துவம். அவள் வாழ்நாள் முழுவதும் அதைத்தான் செய்தாள். பால பருவத்திலிருந்து தொடங்கி அப்படி ஒரு உழைப்பு உழைத்தாள். எஞ்சிய நேரம் முழுதும் பக்திதான். ஏன், உழைப்பின் ஊடேயும் பக்திதான். நவராத்திரி கொலுவில் பிரபஞ்ச வஸ்துக்கள் அனைத்துக்கும் பொம்மை செய்து வைத்து மகிழ்கிறோம். பராசக்தி தந்திருக்கிற பிரபஞ்சம் முழுவதையுமே பொம்மையாக ரசிக்கிறது குழந்தை. சந்திரன் என்றொரு பொம்மை, அதில் தண்ணமுதம் போல் ஒளி பரந்தொழுகும் அல்லவா? அம்புலி பொம்மை சாருவுக்கு மிகவும் பிடிக்கும். அதுபோலவே வெளுப்பு ஆக ஆசைப்படுவாள். வெளுப்பு என்றால் உடம்பின் வெளுப்பு அல்ல. ஆமோதர் நதிக்கரைக்கு சென்று அந்த நதி பொம்மை நளினமாக ஓடுவதை ரசிப்பாள். கரவுகள் மீன் வகைகள் என தோழர்கள் பலவும் இங்கு எனக்களித்தாய் என்று மீன் இனங்களோடு மகிழ்வாள். ஞாலமுற்றிலும் நிறைந்தே மிக நயந்தரு பொம்மைகள் எனக்கெனவே சிம்ஹவாகினி தந்திருப்பதாக கருதி ஆனந்தமாக வளர்ந்தாள். அம்பாள் தரும் அழகிய பிரபஞ்ச பொம்மை போதாமல் தானே பொம்மை செய்தும் விளையாடினாள். அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுவாள். அவள்தான் எப்போதும் அம்மா. குழந்தைக்குள்ளேயே அம்மா ஆசை குமுறிக்கொண்டிருந்தது போலும். சம வயது குழந்தைகளிடையே ஓர் அம்மாவின் கௌரவத்துடன் அவள் தனித்து நின்றாள். அவள் விஷயம் செய்த நாளே கிடையாது. விஷமம் செய்கிற மற்ற குழந்தைகளுக்கும் புத்தி சொல்வாள். விளையாட்டில் சண்டை வந்துவிட்டால் அவள் அப்போதே சமாதானம் செய்துவிட்டுத்தான் மறுகாரியம் பார்ப்பாள். அம்மா அப்பா விளையாட்டை விட பூஜை விளையாட்டு அவளுக்கு மிகவும் பிடித்தது. களிமண்ணை அமுக்கு திமுக்கு என்று பிசைந்து பொம்மையாக்கி விடுவாள். ராமகிருஷ்ணருக்கும் குழந்தை பருவத்திலேயே அற்புதமாக பொம்மை செய்யும் ஆற்றல் இருந்தது இங்கு நினைவு வருகிறது. இது லக்ஷ்மி, இது காளி என்று தன் பொம்மைகளுக்கு பெயர் வைத்து பூஜையை ஆரம்பித்து விடுவாள். ஏகமாக புஷ்பங்களையும் வில்வ பத்திரங்களையும் பறித்து வந்து தனது புஷ்பக்கரத்தால் தூவுவாள். ஜெகத்தாத்ரி என்ற பெயரில் காளிக்கு நடைபெற்ற பூஜை ஒன்றின் போது குழந்தை அப்படியே கண்களை மூடிக்கொண்டு தன்மயமாக அமர்ந்து விட்டாள். ஹல்தார் புகூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ராமஹிருதயர் என்ற பெரியவர் குழந்தை சாரதையை இந்நிலையில் கண்டு அதிசயித்தார். வெகு நீண்ட நேரமாகியும் சாரதையின் சாரசதளம் போன்ற இமைகள் திறந்த பாடில்லை. மண்ணினால் செய்த பொம்மையின் முன்னால் பால்கோவ பால்கோவாவினால் செய்த பொம்மையாக அவள் அமர்ந்து விட்டாள். திடீரென்று எது காளி, எது ராமச்சந்திர முகர்ஜியின் பெண் என்ற ஐயப்பாடே ராமஹிருதயருக்கு உண்டாகிவிட்டது. உடம்பில் ஓர் உதறல் எடுத்தது. அச்சத்துடன் அங்கிருந்து நழுவி விட்டார்.
கருங்குழல் அவிழ்ந்து தொங்கும், கண்களில் கருணை பொங்கும், அருங்குண நாணம் ஓங்கும், ஆடையும் தலைமேல் வாங்கும், சுரங்களில் வளைகள் தங்கும், கற்பினுக்கரசி பூவின் சரங்கொடு காமன் தீண்டா சாரதா அன்னை வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.